1.5 வருஷம் ஆயிடுச்சா? இனியவர்களே, இப்பொழுது நாம் செங்கை மாவட்டத்தினுடைய தொடக்க பகுதியாக இருந்து கொண்டிருக்கிற தொழுப்பேடு, அங்கிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய நெற்குணம் கிராமத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். நெற்குணம் தெல்லாரிலிருந்து தொண்டூர் செல்லுகிற சாலையிலும் ஒரு நெற்குணம் இருந்து கொண்டிருப்பதை நம்மில் சிலர் அறிவோம். அங்கும் அதை அடுத்திருக்கக்கூடிய வயலாமூரிலும் கூட சமண திருமேனி இருப்பதை நம்மில் சிலர் அறியக்கூடும். அத்தகைய நெற்குணத்திலே ஒரே ஒரு குடும்பமாக பன்னெடும் காலமாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற கனகசாந்தி நயினார் பிடிஓவாக பணியாற்றிய அவர்களுடைய குடும்பம் மட்டுமே இங்கே இருந்து கொண்டிருக்க, இங்கேயும் ஒரு அருகர் ஆலயம் இருந்து தனியாக இந்த அருக சிற்பம் பன்னெடும் காலமாக இருந்து கொண்டிருக்க, அதை கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு வாக்கிலே இதற்கொரு சிறப்பான சிற்றாலயத்தினை கனகசாந்தி நயினார் அவர்களுடைய குடும்பத்தாலே உருவாக்கி தற்பொழுது முழுமையான பராமரிப்பிலே பாதுகாப்பிலே இந்த அருகர் இருந்து கொண்டிருக்கிறார். சற்றொப்ப 11ஆம் நூற்றாண்டு அளவை சார்ந்ததாக கருதப்படுகிற இந்த அருகர் தலைக்கு மேல் அரைவட்ட வடிவிலான பிரபாவளி, முக்குடைகள், இரண்டு பக்கங்களிலும் சாமரம் வீசுகிற சாமரதாரிகள், இயக்கன் இயக்கியர் உள்ளிட்ட அற்புதமான தடயங்களோடு இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகருக்கு தலைக்கு மேலாக அரைவட்ட வடிவிலான பிரபாவளிக்கும் மேலாக கமுக மரம் போன்ற தோற்றமும் காட்டப்பட்டிருப்பதை நீங்கள் காணுகிறீர்கள். 4 யாளிகள் பீடத்திற்கு மேலாக அருகர் அமர்த்தப்பட்டிருக்கிறார். சற்றொப்ப 3 அடி உயரத்தில் இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகர் நம்மில் பலர் அவ்வப்பொழுது மாநகர் சென்னைக்கு செல்லுகிற பாதையிலே, சென்னை திண்டிவனம் சாலையிலே தொழுப்பேட்டிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்திலே இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகரை இந்த ஊரை சார்ந்தவர்கள் என்று மட்டுமல்லாமல் அருகாமை ஊர்களிலும் இந்த வழியாக பயணிப்பவர்களும் அவ்வப்பொழுது வருகை தந்தால் சமணத்தினுடைய தொன்மம் இந்த இடத்திலே இருந்து கொண்டிருப்பது எல்லோருக்கும் அறிய வரும். நிச்சயமாக பன்னெடும் காலமாக பராமரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிற இந்த அருகர் மீண்டும் சிறப்பான முறையிலே பராமரிக்கப்பட உங்களுடைய வருகையும் நிச்சயம் உற்ற துணையாகும். வாருங்கள், சமண தொன்மத்தை பாதுகாப்போம்.